இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள்.
நன்றி.
சகோதரன் ரதம் சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, என் மகள் வீடு கட்டி கொண்டிருந்தால், ஆனாலும் சிறு சிறு தொல்லைகள் எல்லாவற்றையும் முறியடித்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து, ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும், ஆண்டவர் நகரை காக்கவில்லை எனில் காவலர் விழித்திருப்பது வீணாகும் என்று இறைவார்த்தைக்கிணங்க நல்லபடியாக புதிய மனையை கட்டி தந்து புதுமனை புகுவிழாவையும் நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, என் மகன் லவில்ஸ் ஒன்பதாம் ஒன்பது மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் எழுதி கொடுப்பேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து பொருளாதார தேவையும் சந்தித்து கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜகனி சொல்றாங்க, எனது மகன் ரைசன் நான்கு வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து என் மகனுக்காக ஜெபிப்பேன். எனது ஜெபம் அவர் திருமுன் தூவம் போல் நின்று என் ஜெபத்திற்கு பதில் தந்து போன வார புதன்கிழமை அன்று என் மகன் கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரிஸ்கில்லா சொல்றாங்க, எனது மகன் பிரிஸ்வின் ஒரு வாரமாக காய்ச்சலுடன் இருந்தான். இரண்டு தடவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் வந்து ஜெபித்து தண்ணீர் குடிக்க கொடுத்தார்கள். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் என் மகனை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி கெல்வா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருந்தது. பிரச்சனையெல்லாம் எடுத்து மாற்றி உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தைக்கிணங்க எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சமாதானத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெஸ்மின் சொல்றாங்க, எனது கணவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். ஒவ்வொரு முறையும் தடைகள் வரும். தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றும் ஏசப்பா என்று ஜெபிப்பேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு இப்போது என் கணவர் வெளிநாட்டில் பாதுகாப்புடன் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தைக்கிணங்க என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க, திங்கள் அன்று எனது அசவு பக்கம் ஒரே வழியாக இருந்தது. நான் ஏசப்பாவிடம் உருக்கமாக ஜெபித்தேன். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி பிரிஸ்கில்லா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு வாயினுள் ஒரு சிறு கட்டி போன்றிருந்தது. மருத்துவமனைக்கு சென்று காட்டினேன். மூன்று நாட்கள் மாத்திரை தந்தார்கள். போட்டேன், கேட்கவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். கட்டி உடைந்து விட்டது. பிறகு மறுபடியும் வந்துவிட்டது. அதன் பிறகு இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை இரண்டு தடவை ஜெபித்து விட்டு போட்டேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறேன். மருந்து மருத்துவர் நோய் அற்றவர்க்கென்று நோயுற்றவர்க்கே தேவை என்ற இறைவார்த்தைக்கு நங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, லிட்வின்சா எட்டு வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்தால் நான் அவளுக்காக ஜெபித்தேன். ஒவ்வொரு வாரமும் ஜெபிப்பேன். கருப்பையை கொடுத்த நான் மகப்பேற்றிற்கு தடை செய்வேனோ என்ற இறை வார்த்தைக்கிணங்க அவளுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தையுடன் அவளை ஆசீர்வதித்து நல்ல மகப்பேற்றை கொடுத்தார். இப்போது எட்டு மாதம் ஆகிறது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனது மகன் சுதர்சன் எட்டு மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். போன வாரம் நான் இரக்கத்தின் இல்லத்துக்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். இந்த வாரம் எனது மகன் கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி எக்ஸில்டா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து நான் வயிற்று வலியுடன் இருந்தேன். மருத்துவமனைக்கு சென்று காட்டினேன். ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். எடுத்து பார்த்ததில் கிட்னியில் கல் என்று சொல்லிவிட்டார்கள். நான் திரும்பவும் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கண்ணீரோடு விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு என் ஜெபத்திற்கு பதில் தந்தார். சிறுநீர் கழிக்கும் பொழுது சிறுநீருடன் கல் வெளியேறிவிட்டது. மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வா.
புகழ் இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் மகன் பிரகாஷ் வீரபாண்டியப்பட்டினம். எனக்கு என் பேர் அனிதா.
இந்த மாதம் எட்டாம் தேதி கடலுக்கு போனாப்புல கடல்ல இருந்து துள்ளி மகன் மேலே இடது பக்கம் நுரையீரல் பக்கம் ரெண்டு முள் இறங்கி கீழே அந்த மீன் குத்தி கீழே இறங்கிட்டு அப்படியே கட கரையை கொண்டு விட்டு புள்ள ஒரு மாதிரி வந்துட்டு நான் உடனே ராமமூர்த்தி ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போய் காட்டினதுக்கு எல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டா. ஸ்கேனு எடுத்து பார்த்ததில்ல, ஸ்கேனில் பார்த்ததில் ரெண்டு முள் உள்ளே இருந்துச்சு. அப்படியே எனக்கு இப்போ திருநெல்வேலி ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு எழுதி தந்தாங்க. என்னால் முடியாது சார், நீங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எதாவது எழுதுங்க அப்படின்னா என்னை ஐ ஐக்ரௌண்டுக்கு எழுதி தந்தாங்க. அங்கே கொண்டு போய் நல்லபடியாக அந்த முள்ளையெல்லாம் எடுத்து என் மகனுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்ததுக்கு கோடான கோடி நன்றி. மா இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
எங்கள் அண்ணன் மகன் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியிருந்தான். என் மகன் பதினொன்றாம் வகுப்பு தேர்வு எழுதியிருந்தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல மதிப்பெண் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் விண்ணப்பம் செய்து வந்தேன். சென்ட் தாமஸ் ஸ்கூலில் சிபிஎஸ்சி சிலபஸில் எங்கள் அண்ணன் மகன் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தான். என் மகன் பதினொன்றாம் வகுப்பு தேர்வில் அறநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தான். இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஒரு ஒரு மாதமாக எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த பக்கம் ஒரே வலி. அந்த வலியினால் நான் ஆஸ்பத்திரிக்கு போய் போயிட்டு வந்து எனக்கு திருப்தி இல்லை. மறுபடியும் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் வேறு இடத்துல செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வரமாட்டேன், எனக்கு ஆண்டவர் நல்ல சுகத்தை தருவார், எந்த வழியாக வந்ததோ அந்த வழியாகவே என்னுடைய நோய் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட ஒவ்வொரு வாரமும் நான் வந்து புதன்கிழமை கலந்துக்கிற போது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு அதோட பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் எனக்கு இந்த சைட்டில் கொஞ்சம் வலி எடுக்கு எடுக்கு அப்படின்னு சொன்னேன். அப்படியா நீங்கள் கொஞ்சம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்கம்மா, நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த வலியே இல்லை. அதே போல் நான் ஒவ்வொரு நாளும் காலையில் திருப்படியில் பங்கு கொள்ளும்போது என்னுடைய உடம்புல இருக்கிற நோய் உங்களுக்கு தான் தெரியும், என்னுடைய உள்ளுறுப்புகளை நீங்கள் தான் எனக்கு எந்த ஒரு இது இல்லாத அளவுக்கு எனக்கு நீங்கள் வந்து எனக்கு காப்பாற்றி தான் நான் எந்த ஆஸ்பத்திரிக்கும் எந்த மருத்துவமனைக்கும் நான் செல்லவே மாட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு நான் உங்கள்கிட்டயே நான் வருவேன், நீங்களே எனக்கு நல்லா சுகத்தை தருவீங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவருடைய உடலை ஒவ்வொரு நாளும் நான் உட்கொள்ளும் போது அவருடைய உணவாக நான் சாப்பிடும்போது எனக்கு அந்த நோய் அந்த வலி எனக்கு இல்லாமல் ஆண்டவர் எனக்கு நல்ல சுகத்தை தந்துட்டார். ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் எப்சிவா. எனக்கு திருமணமான ஆறு மாதத்துலேயே நான் குழந்த உண்டானேன். குழந்த உண்டாகி எனக்கு ரெட்டை பிள்ளைங்க. அந்த பிள்ளைய குறை மாதத்துலேயே பிறந்து இறந்து போயிட்டு மறுபடியும் என் கணவர் வந்தது நான் மறுநேரமும் குழந்த உண்டானேன். அப்போ ஜேம்ஸ் பிரதர் சொன்னாங்க, நீ ஏழு வாரம் தொடர்ந்து வாம்மா, உனக்கு கண்டிப்பாக கடவுள் உனக்கு ஒரு குழந்தைய தருவாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நான் ஏழு வாரம் தொடர்ந்து வந்தேன். ம மறுபடியும் எனக்கு குழந்த வரம் கிடச்சிது. கிடச்சி நான் மறுபடியும் குழந்த உண்டாகி நல்லபடியாக அந்த பிள்ளைய சுகப்பிரசவத்தில் நல்லபடியாக பெற்றெடுப்பேன்னு சொன்னார். அதே மாதிரியே நான் சுகப்பிரசவத்தில் நல்லபடியாக அந்த குழந்தைய நான் பெற்று எடுத்தேன். இந்த அற்புதத்தை செய்த ஏ தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.